وما تقرب ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه. என்னுடைய அடியான் என்னிடத்திலே உபரியான வணக்க வழிபாடுகளை செய்து என்னிடத்திலே நெருக்கத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறான். ஃபர்லானவைகள் ஊடாக, கடமைகளின் ஊடாக அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெறுகிறான். அதுபோல உபரியான சுன்னத்தான வணக்க வழிபாடுகளின் ஊடாக அவன் நெருக்கத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறான். அந்த அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதன் ஊடாக அவனுக்கு கிடைக்கிற லாபம் என்ன தெரியுமா? நான் அவனை நேசிக்கிறேன், அந்த அடியானை அன்பு வைக்கிறேன், அந்த அளவிற்கு அந்த அடியான் இடத்திலே நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். அந்த நெருக்கத்தின் ஊடாக அந்த அடியான் மீது நான் அன்பு வைத்து விட்டால் அவன் கேட்கிற கேள்வியாக, பார்க்கிற பார்வையாக, நடக்கிற நடையாக இருந்து அவனை முழுமையாக பாதுகாத்து பக்குவப்படுத்தி சுவனம் அனுப்புகிற பொறுப்பிலே அல்லாஹ் இருக்கிறான் என்றால், நாம் சுன்னத்தான கடமைகளில் எந்த அளவிற்கு ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதனை ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சுன்னத்தான வணக்க வழிபாடுகள் என்பது ரமலானோடு முடிகிற அது வணக்கம் கிடையாது. இரவு வணக்கத்தில் கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிற செய்தியில், ரமலானிலும் ரமலான் அல்லாத காலத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் 11 ரக்காத் தொழுவார் என்றுதானே சொல்கிறார்கள். அப்ப ஏன் நாம் ரமலான் அல்லாத காலத்தில் தொழாமல் இருக்கிறோம்? ரமலான் அல்லாத காலத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆன் ஓதுகிறவர்களாகத்தானே இருந்திருக்கிறார்கள். ரமலான் அல்லாத காலத்திலும் முன்பின் சுன்னத்துக்களை நிறைவேற்றுகிறவர்களாகத்தானே இருந்திருக்கிறார்கள். ரமலான் அல்லாத காலத்திலும் அல்லாஹுவை திக்ர் செய்து அல்லாஹுவை நெருங்கிறவர்களாகத்தானே இருந்திருக்கிறார்கள். ஏன் நாம் அந்த அல்லாஹுவை மறந்தவர்களாக, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளிலே உதாசீனம் செய்கிறவர்களாக, முன்பின் சுன்னத்துக்கள் அதனுடைய சிறப்புகள் ஏராளம் இருக்கின்றன. அந்த சுன்னாக்களை நிறைவேற்றுவதன் ஊடாக தொடராக சுவனத்திலே இல்லம் கட்டப்படுகிற ஹதீதுகள், நாம் ஃபர்லான கடமைகளிலே ஏதாவது குறைபாடு விட்டுவிட்டால் அதனை நம்முடைய சுன்னாக்களின் ஊடாக நிறைவேற்றப்படுகிற ஹதீதுகள், அல்லாஹ்வுடைய அன்பை நமக்கு பெற்றுத் தருகிற வணக்கம் இந்த சுன்னத்தான வணக்க வழிபாடு என்ற ஹதீதுகள் எல்லாமே நம்மளை நன்மையின் பக்கம் ஆர்வமூட்டுகிற செய்திகள் அல்லவா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையிலே வைத்து இன்று உங்களில் நோன்பு நோற்றவர் யார் என்று கேட்கிறார் என்றால் அது ஃபர்லான கடமையான நோன்பையா கேட்டார்கள். எல்லா சஹாபாக்களும் எழுந்திருக்க வேண்டுமே. அங்கே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எழும்புகிறார்கள் என்றால் அது சுன்னத்தான நோன்பு தானே. இன்று ஏழைக்கு உணவளித்தவர் யார் என்று கேட்கிற போது அது ரமலானில் மாத்திரம் செய்த வேலையா? இன்று ஜனாசாவில் கலந்து கொண்டவர் யார் என்று கேட்ட போது ரமலானில் மாத்திரம் பார்த்த வேலையா? இன்று நோயாளியை நோய் விசாரிக்க சென்றவர் யார் என்று கேட்டபோது இந்த கேள்விகள் எல்லாம் ரமலான் அல்லாத காலத்தில் கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நான் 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 என்று சொல்லுகிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மஜ்தமஅன ஃபீ இம்ரின், எந்த ஒரு மனிதனத்தில் இந்த காரியங்கள் நன்மைகள் எல்லாம் ஒன்றாக காணப்படுகிறதோ அவன் சுவனம் நுழைவான் என்று சுபசோபனம் சொன்னார்களே. ஏன் நாம் அந்த அல்லாஹுவை சுவனத்தை செல்வதற்காக அல்லாஹுவை நெருங்குகிற நன்மையான காரியங்களை தொடராக நிரந்தரமாக அதனை செய்யக்கூடாது என்று ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம்.